ஒரு வணிகர் சுமார் பதினைந்து நாயினாத்தி நாத்தி முப்பத்தி நூறு கிலோ சமையல் எண்ணெயை மின்யாக் மாசாக் உரிமமின்றி மொத்தமாக வைத்திருந்ததாக மூன்று ஆண்டுகளுக்கு முன் நடந்த குற்றச்சாட்டில் இன்று இங்கு நடந்த செஷன் நீதிமன்றத்தில் குற்றமற்றவர் என வாதிட்டார். இருபத்தெட்டு வயதான அஹ்மத் நிசாமுத்தீன் செடாபா குற்றம் சாட்டப்பட்ட நபராக ஓகேஎஸ் நீதிபதி நிக் ஹப்ரி முகமட் முன்னிலையில் தனது ஒப்புதலை பதிவு செய்தார். அஹ்மத் நிசாமுத்தீன் இருபத்தி ஏழு நவம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதி மாலை நாட்டு நாற்பது மணிக்கு பாச்சொக் காம்பூங் நிபோங் பெரிஸ் பகுதியில் உள்ள ஒரு வளாகத்தில் ஏழு டிலாட்டு ஊனி துலும் முப்பத்தைந்து கிலோ பெலாங்கா பிராண்ட் சமையல் எண்ணெய் ஒரு கிலோ பாக்கெட் வைத்திருந்ததும், அதே ஆண்டு நவம்பர் இருபத்தி நாலாம் தேதி இரவு ஒன்பது பதினைந்து மணிக்கு கோத்தா பாரு போலீஸ் நிலையம் முன்பு எட்டு ரூநாய் சுத்தாம் பத்தி எட்டு கிலோ ஜலிலி பிராண்ட் சமையல் எண்ணெய் வைத்திருந்ததும் குற்றம் சாட்டப்பட்டுள்ளார். இந்த குற்றச்சாட்டு ஆயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டின் சப்ளை கண்ட்ரோல் சட்டம் அக்டா கவாலான் பெக்காலன் பிரிவு இருபத்தி ஒன்று ஒன் அன் கீழ் தொடரப்பட்டுள்ளது. குற்றம் நிரூபிக்கப்பட்டால் அதிகபட்சம் ஆர் எம் ஒன் மில்லியன் அபராதம் அல்லது மூன்று ஆண்டுகள் வரை சிறை தண்டனை அல்லது இரண்டுமே விதிக்கப்படலாம்.